நான் வாங்கின புது விதைகள் வந்து என்னென்ன இருக்குன்னு எடுத்து பார்க்கலான்ட்டு எடுத்து பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் வாங்கினது கொஞ்சம் எங்கள் நாத்தனார் கொடுத்தது, அது இல்லாமல் எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரவங்கள்ட்ட சொல்லி வாங்கினதுன்னு 3 வெரைட்டிஸாக வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த பழைய கவராக தெரியுது, எங்கள் நாத்தனார் வாங்கி கொடுத்தது. அவங்க ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தது, தோட்டம் வைக்கிறேன்னு சொன்னோன்னே நீ போடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து வித்தியாசம் தெரியலை, எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியணும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கருப்பாகவும் இது சிவப்பாகவும் உள்ள அவரை விதை மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், நம்ம போட்ட பிறகு அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை அவரை வந்து நிறைய காய்க்கணும்னு. அதில் ஒரு பயம் என்னென்னா அது வந்து ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்துரும். அப்போ வந்து பந்தல் போடணும் அப்படின்னு நிறைய ரிஸ்க் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து போடாமே வச்சுருந்தேன். இந்த வாட்டி ஒரு சின்ன ட்ரிக்கு கற்றுக்கிட்டேன். சரி, அதை பார்த்து நம்ம அது மாதிரி போட்டுக்குவோம் அப்படின்ட்டு நமக்கு இருக்கிற மரத்தை வச்சே நம்ம வந்து பந்தல் மாதிரி போட்டுக்குவோம். நம்ம வந்து பந்தல் வந்து பந்தலாக 4 கால் பந்தல் மாதிரி போடாமல் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அதாவது மரங்களை சுற்றி சுற்றி நம்ம வந்து கயிறை கட்டிக்குவோம் அப்படின்ட்டு போடலான்ட்டு நினச்சிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே மாதிரி தான் தெரியுது. இது சொர விதைங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. மித்த 3 விதையும் பார்த்திங்கன்னா வந்து பூசணி விதை தான். மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி. அதில் ஒரே ஒரு விதை மட்டும் சின்னதாக தெரியுது, அது மட்டும் தான் வந்து வெள்ளை பூசணிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து புடலை விதை. இதில் வந்து 2 கலர் மருந்து வச்சு கலந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கரம்பக்குடியில் வாங்கினது. இது வந்து புடலை விதையா. இதில் வந்து ரெண்டு ரெண்டு விதை போட்டு பார்ப்போம் எப்படி வருது அப்படின்ட்டு. விதையெல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுது, கலர் மட்டும் தான் கொஞ்சம் அந்த மருந்து கலந்த கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. எல்லா விதையுமே வந்து நான் கொடி விதையாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுருவோம் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து செடி வகையில் வர்ற விதைகளை போட்டுக்குவோம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஒரு 2 3 இல்லைன்னா 5 இப்படி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மீதியை வச்சுக்குவோம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு இது எப்படி முளைக்குதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய விதைகள் இருக்குது. இதெல்லாம் செடி விதைகள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது என்ன விதைன்னு எனக்கு தெரியலை. காராமணி விதையாக தான் இருக்கணும். எனக்கு வந்து அந்தளவுக்கு இது தெரியலை. காராமணி, தட்டைப்பயிறு இந்த விதையெல்லாம் எனக்கு வந்து அந்தளவுக்கு டக்குன்னு கண்டுபிடிக்க தெரியாது. எனக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இது என்ன விதைன்னு. நான் போட்ட பிறகு பார்த்துக்கலான்ட்டு தான் நான் அந்த விதையை எடுத்து வச்சுருக்கேன். செடி வகைகள் உள்ள விதையெல்லாம் நான் வந்து எல்லாமே தனி கவர் போட்டு வச்சுருக்கேன். அதை நம்ம அப்புறம் அடுத்தது போட்டுக்குவோம் அப்படின்னு. முள்ளங்கி இது மாதிரி நிறைய இருக்குது. வெண்டி, அடுத்தது வந்து கொத்தரங்காய், பீன்ஸு, இது மாதிரி நிறைய விதைகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து இந்த செடிகள் முளைச்சிட்டு இதை நல்லா பராமரிச்சுட்டு அடுத்தது நம்ம போட்டுக்கலான்ட்டு பார்க்குறேன். ஏன்னா ஒரே டயத்தில் எல்லாத்தையும் போட்டால் நம்மளால் வந்து பராமரிக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து ஆடி முடிஞ்சு தான் நான் போடுறேன். பரவாயில்ல, எப்படி வருதுன்னு பார்ப்போம். லேட்டாக கூட காய்க்கட்டும், நம்ம வந்து விதைகளை போட்டு பார்ப்போன்ட்டு தான் நான் எல்லா விதைகளையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.